zohran mamdani newyork மேயராக பொறுப்பேற்ற செய்தியை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவர் கடந்த வியாழக்கிழமை பொறுப்பேற்ற பிறகு வெள்ளிக்கிழமை அவர் சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். அந்த ஆணைகள் இஸ்ரேலின் அடிமடியில் கை வைப்பதாக இருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அவர் சொன்னார், இஸ்ரேலுடைய பொருட்களை நான் ஆட்சிக்கு வந்தால் புறக்கணிப்பேன், இஸ்ரேலுக்கு ஆதரவான வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய newyork அந்த பொருளாதார அந்த முதலீடுகளை எல்லாம் நான் திரும்ப பெறுவேன் என்று சொன்னார். அவர் சொன்னதுமே அந்த நேரத்திலிருந்த எரிக் ஆடம்ஸ் என்ற mayor இந்த யூதர்களுடைய நிர்பந்தத்தின் பேரில் சில உத்தரவுகளை அங்கு பிறப்பித்திருந்தார். ஆம், யூதர்களை விமர்சிப்பது தவறு என்ற உத்தரவு, யூதர்களை இஸ்ரேலை புறக்கணிப்பது, அந்த இஸ்ரேலுக்கு ஆதரவான வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பணங்களை திரும்ப பெறுவதை தடை செய்யப்பட்டது என்பன போன்ற சில உத்தரவுகளை அவர் பிறப்பித்திருந்தார். அந்த ஆடம் எரிக்ஸ் என்ற முன்னாள் மேயரை வற்புறுத்தி யூதர்கள் இந்த ஒரு சில உத்தரவுகளை அந்த newyork அந்த உத்தரவுகளை வாங்கி வைத்திருந்தனர். இப்போ இவர் வந்ததும், zohran mamdani வந்ததும், தான் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரோ அதை செயல்படுத்தும் விதமாக இதற்கு முன்பிருந்த mayor எரிக் ஆடம்ஸ் செப்டம்பர் 26, 2024க்கு பிறகு பிறப்பித்த அனைத்து உத்தரவுகளையும் ரத்து செய்து ஒரு நிர்வாக ஆணையை வெளியிட்டார். அப்படி அவர் ரத்து செய்த உத்தரவுகளில் முக்கியமானது என்னன்னாக்கா, யூதர்களை இஸ்ரேலை விமர்சிப்பது யூத விரோதம், இஸ்ரேலை விமர்சிக்க கூடாது என்று ஒரு உத்தரவு newyork அந்த கவுன்சிலில், mayor கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அவர் முதல் முறையாக தடை விதித்தார். அது மாதிரி இஸ்ரேலை புறக்கணிப்பதோ, இஸ்ரேலுடைய பொருளாதாரங்களை புறக்கணிப்பதோ, இஸ்ரேலுக்கு ஆதரவான வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கின்ற பணங்களை திரும்ப பெறுவதோ சட்டவிரோதம் என்ற ஒரு உத்தரவையும் இதற்கு முன்பிருந்த mayor எரிக் ஆடம்ஸ் நிறைவேற்றி வைத்திருந்தார். அந்த உத்தரவையும் இவர் திரும்ப பெற்றதின் மூலமாக தேர்தல் பிரச்சாரத்தில் zohran mamdani என்ன சொன்னாரோ அதை செய்திருக்கிறார். இது இஸ்ரேலுடைய அடிமடியில கை வைப்பது போன்றிருக்கிறது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. zohran mamdaniயினுடைய உத்தரவுகள் இஸ்ரேலர்களை பதற வைத்திருக்கிறது, இஸ்ராயலை நடுங்க வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை.